Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னா day in my life தான் பார்க்க போகிறோம். டே இன் my லைஃப்னா இது ஒரே நாளில் எடுத்த வீடியோ கிடையாது, இது ஒரு 2 நாள் எடுத்த வீடியோ. இதை தான் நான் உங்களுக்கு ஒரே வீடியோவாக இப்போ இன்றைக்கி காட்ட போகிறேன். இந்த vlog என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் 2 நாள் படையாக போட்டோம். அந்த வீடியோ தான் இன்றைக்கி ஃபுல்லாக பார்க்க போகிறீங்க. அதுவும் இல்லாமல் இன்றைக்கி குட்டா வீடியோவையும் மொய்சாவோட வீடியோவுமே சேர்த்து ஆட் பண்ணியிருக்கேன். குட்டா கொஞ்சம் கொஞ்சம் பேசுனா அந்த வீடியோவும் ஆட் பண்ணியிருக்கேன், பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து ஃபஸ்ட்டு டே. ஃபஸ்ட்டு டேயில் வந்து நம்ம முறுக்கு படையான் தான் போட போகிறோம். நாங்கள் வந்து 1.5 மரக்காக்கு முறுக்கு படையான் போட்டிருந்தோம். 1.5 மரக்கானா 6 படி. இப்போ நாங்கள் 6 படி மாவு எடுத்திருக்கோம். அதில் ஒரு படி மாவுக்கு வந்து நம்ம 4 படி தண்ணி ஊற்றுற மாதிரி இருக்கும். இது வந்து முறுக்கு படையானுக்குள்ளது.
செல்லக்குட்டி, குட்டா, செல்லக்குட்டியா, சாப்பிட்டியா? செல்லக்குட்டியா, ஏன் கடிக்கிற? ஏன் அக்காவை கடிக்கிற? சாப்பிட்டியா? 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 சாப்பிட்டியாடி குட்டா? சாப்பிட்டியா? இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா செல்லக்குட்டி.
இப்போ நம்ம சட்டியில் வந்து தண்ணி ஊற்றியாச்சு. மாவு போடுறதுக்கு முன்னாடி உப்பு வந்து கரைச்சி அதில் ஊற்றிக்க வேண்டியதான். இப்போ நல்லா மிஷின்லேருந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்த அந்த மாவை வந்து தண்ணி ஊற்றி கரைச்சி வச்சுக்கலாம். ஏன்னா அப்போ தான் வந்து உங்களுக்கு கட்டி உழுகாமல் இருக்கும். அதனால இப்போ கரைச்சி வச்சுக்கலாம். இப்போ நம்ம இந்த மாவை வந்து சட்டியில் ஊற்ற போகிறோம். தண்ணி வந்து கொதி வரத்துக்கு முன்னாடியே நம்ம ஊற்றிடணும். இதை ஊற்றி நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும் விடாமல். அப்போ தான் உங்களுக்கு அடி பிடிக்காது, கட்டியும் உழுகாது.
மொய்சா, குட்டா, குட்டா, மொய்சா பாத்துக்கோ. பாத்துக்கிறியா? பாத்துக்கிறியா? ஆ மொய்சா.
பேலன்ஸ் ஆக மாட்டேங்குதுல. மெதுவா மெதுவா. தெரியலையா?
ஆ.
கண்டிக்கிட்டே இருக்குமே. மொய்சா மொய்சா
எங்கெங்கயோ காலத்து போக்காண்டி.
கிண்டு இப்ப வீடியோ ரெண்டி கொஞ்சம் கெட்டியாயிடுச்சுல.
ஓ
பாஸ் சட்டி கவுந்துரும் நான் இல்லப்பா. ஒரே பக்கமா கிண்டாதப்பா.
பா ஆடுதுபா.
அதுதான் சொல்றேன், ஒரே பக்கம்.
இந்த சைடு வந்து கிண்டுனுச்சு தான் புகையா போகுது பாரு.
ஏன் போறா பாரு, புடி புடி புடி.
கிண்டுனது யாரு?
இது என்ன படையா பாப்ப?
என்ன படையாம்பா?
ஈட்ட படையானா?
ஈட்ட படையா இன்னைக்கு ஈட்ட படையா, நாளைக்கு கிள்ளி படையா.
நாளைக்கு
நான் நடிக்க அதுங்க வரல. வரலன்றாக்கா நெருப்பெல்லாம் என்ன செஞ்சுன்னா நடுப்பற இல்லாமல் சுற்றிலும் எடுத்து விட்டுறணும். எடுத்து விட்டு அடுப்புலேயே புழுங்க போட்டுடணும். புழுங்க போட்டு ஒட்டாமல் இருக்கணும். நம்ம கையில் ஒட்டாமல் இருந்தால் புழுங்கிடுச்சுன்னு அர்த்தம். வேகாமல் இருந்துச்சுன்னா நீட்டமாக வராது. நெரிச்சு விட்டா கிண்டுறதுக்கு தான் தூள் தூளாக போயிடும்.
அடி இப்படி கிடக்கு இந்த இடம். இந்த பைக்கெல்லாம் கொடுத்துட்டாங்கம்மா.
சாப்பிட்டியா குட்டா? சாப்பிட்டியா?
ம்,
பேச தெரியாத மாதிரி நடிக்காத, பேசு. போனுக்கா ஆட்டா
தலையில அடிப்பா. போடு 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 போடு, தலையில போடு. போடு, தலையில போடு. குட்டா தலையில தான்.
கோச்சுக்கிட்டியா? நல்லா சிரிக்காத.
கடிக்கவா கடிக்கவா குட்டா. குட்டா டாட்டா டாடா பாய்.
டாடா போவா அக்கா. ஐயோ எங்க போ சஃப்ரீனு?
நடி நடிப்பு.
நீ சாப்பிட்டியா? சாப்பிட்டியான்னு கேட்டேன்.
என்ன சாப்பிட்ட? என்ன சாப்பிட்ட?
இது காது கேட்காத உனக்கு? ஆங்கிற
என்ன
திருப்பியும் பத்தியா
துமுறு தானே உனக்கு? என்ன சாப்பிட்டேன்னு கேட்குறேன்.
வேணுங்கன்னு பண்றாடி.
சாப்பிட்டியா? சாப்பிட்டியாடி குட்டா?
பச்சை பால் எடுக்குவா போய்.
எனக்கு கத்துவாடி பேசாம இரு. கத்துவா?
கால் தூக்குறதா பெருசா இருக்கு.
ம்.
அது எங்க ஒதுக்குறங்க.
சஃபி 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 எங்க போயிட்டா? இந்த இருக்கால.
இப்போ ஃபைனலி இது ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம கடைசியாக இதில் கொஞ்சம் வெங்காயம், இப்போ நம்ம கடைசியாக இதில் பச்சை மிளகாவும் நல்லா அரைச்சி போட்டிருக்கோம்.
ஆமா, அது அலுமினிய சட்டி
அதுக்கப்புறம் சின்ன வெங்காயத்தையுமே நல்லா ஸ்லைஸ் பண்ணி சின்ன சின்னதாக ஸ்லைஸ் பண்ணி போட்டிருக்கோம்.
அரைச்சிட்டியா?
கொஞ்சமாக ஜீரகம் ஆட் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறமா காஞ்ச மிளகாவோட நடுவில் இருக்கிற அந்த விதையை மட்டும் ஆட் பண்ணியிருக்கோம். இதில் ஆட் பண்ணினா ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதுக்காக இதையும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போது எல்லாருமா சேர்ந்து மாடிக்கு போயிட்டு படையம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணியாச்சு. இப்போ மணி 6. சாரியை ரெண்டாக கிழிச்சு இதுலேயே நாங்கள் பாதி போட்டு முடிச்சிட்டோம். இப்போ வரைக்கும் மணி 7:30 ஆயிடுச்சு. இப்போவே ஃபுல்லாக போட்டு முடிக்கிறதுக்கு மணி 8:30 ஆயிடுச்சு. 8:30க்கு மேலே தான் நாங்கள் கீழே இறங்கி போனோம். ஃபுல்லாக முடிச்சாச்சு. இப்போது முறுக்கு வடையம் முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறமா நாங்கள் கிள்ளு வடையம் போட்டோம். அந்த வீடியோவையும் நீங்கள் பாருங்கள். முறுக்கு வடையம் வந்து நாங்கள் ஈவினிங் டயத்தில் போட்டோம். இப்போ வந்து கிள்ளு வடையம் இது வந்து நாங்கள் காலையிலேயே போட்டுட்டோம். இது வந்து கரெக்டாக நாங்கள் சட்டி வைக்கிறப்ப மணி 4:30 மணி. இது ஃபுல்லாக போட்டு முடிச்சுட்டு மாடிக்கு எடுக்கும் போது மணி 6. முறுக்கு படையானுக்கும் கிள்ளு படையானுக்கும் முக்கால்வாசி எல்லாமே சேம் ப்ராசஸ் தான். ஆனால் வந்து தண்ணி அளவு மட்டும் கொஞ்சம் கூட. அதில் வந்து நம்ம ஒரு படிக்கு 4 படி தண்ணி வச்சோம். இதில் வந்து ஒரு படிக்கு 5 படி தண்ணி வைக்கணும்.
இப்போ பாருங்கள், பாதி விடிஞ்சிருச்சு. கரெக்டாக மணி இப்போ 6 ஆயிடுச்சு. 6 மணிக்கு மேலே தான் நாங்கள் இதை மாடிக்கு எடுத்துகிட்டு போயிட்டு கிள்ளு படையம் போட ஸ்டார்ட் பண்ணோம்.